Koo Koo TV.
Rajpur கிராமத்தை சேர்ந்த மக்கள் ரொம்பவே உழைப்பாளி. ஒரு சமயத்துல இந்த கிராமம் தரிசல் மண்ணா இருந்தது. அப்புறம் இங்க இருக்கிற மக்கள் அந்த தரிசல் மண்ணை வெட்டி இங்க விவசாயம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்புறம் அவங்க உழைப்புனால இந்த கிராமத்துல மக்கள் வாழ்றது சாத்தியமாயிடுச்சு.
நான் என்ன யோசிக்கிறேன்னா, நம்ம கிராமத்தில் இன்னும் நிறைய டெவலப்மெண்ட் வேணும். அப்போ தான் கிராமத்தில் ஜனங்கள்லாம் வாழ்கிறதுக்கு இன்னும் நிறைய ஃபெசிலிட்டிஸ்லாம் கிடைக்கும். ஆ, நீ சொல்கிறது சரிதான். ஆனால் இதெல்லாம் எப்படி நடக்கும்? வேற எப்படி, நம்ம போய் கவர்மெண்ட் கிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேசினா தானே நடக்கும். அட, நீ என்னப்பா இப்படி பேசிகிட்டு இருக்க? இது வரைக்கும் கவர்மெண்ட்டு நம்ம கிராமத்துக்காக ஏதாவது செஞ்சிருக்கா என்ன? இப்போ மட்டும் எப்படி செய்யும்? ஆ, நீ சொல்கிற விஷயமும் சரிதான். ஆனால் நம்ம ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி தான் ஆகணும். அப்படின்னா நீயே போயிட்டு கவர்மெண்ட் கிட்ட பேசிட்டு வா. ஒரு வேளை வேலை நடந்துச்சுன்னா ரொம்ப நல்ல விஷயம்தான். அப்புறம் வேலை நடக்கலைன்னா இதை விட நல்ல விஷயம் வேற எதுவுமே இருக்க முடியாது. நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு எதுவும் புரியலையே. இருந்தாலும் சரி, நான் போய் பார்த்துட்டு வரேன். ஒரு வேளை கவர்மெண்ட்டுக்கு நான் சொல்கிற விஷயங்கள் புரிஞ்சிடுச்சுன்னா.
நந்து அங்கேருந்து நேரா அரசு துறையை நோக்கி போனாரு. ஒரு நாள் முழுக்க நடந்து போய் சாயந்தரத்துக்குள்ள அவர் அரசாங்க அலுவலகத்துக்கு போய் சேர்ந்தாரு. அப்புறம் அவர் அங்க போய் பார்த்தாரு. அதாவது அலுவலகத்துல இருந்து அங்க இருந்தவங்க எல்லாருமே போயிட்டாங்க. அப்புறம் அங்க இருந்த வாட்ச்மேன் அந்த அலுவலகத்தை பூட்டிக்கிட்டு இருந்தாரு.
அட யாருப்பா நீ? இந்த நேரத்தில் இங்கே என்ன பண்ணிகிட்ருக்க?
நான் நந்து, ராஜ்பூர் கிராமத்துலேருந்து. நான் எங்கள் கிராமத்தோட டெவலப்மெண்ட்டை பற்றி பேசுகிறதுக்காக இங்கே வந்திருக்கேன்.
இப்போது ஆஃபீஸை க்ளோஸ் பண்ணியாச்சு. நீ ஒன்று பண்ணு, நீ நாளைக்கு காலையில் வா.
சரி, நான் நாளைக்கு வரேன்.
நந்து மறுபடியும் திரும்ப அவங்க வீட்டுக்கு நடந்தே வந்தாரு. அப்புறம் அவர் வீட்டுக்கு வந்து சேர்றதுக்கு ராத்திரி ஆயிடுச்சு.
நடந்து வந்து ரொம்பவே டயர்ட் ஆயிடுச்சு. இப்போது நம்ம தூங்கிடலாம். அப்போ தான் நாளைக்கு காலையில் சீக்கிரமாக கவர்மெண்ட் ஆஃபீஸ் போக முடியும்.
நந்து காலையில வச்சிருந்த சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு தூங்கிட்டாரு. ஆனா இன்னைக்கு அவரு ரொம்பவே சோர்ந்து போயிருந்தாரு. அதனால காலையில அவரு ரொம்ப லேட்டா தூங்கி எழுந்தாரு. அவர் வெளியில வந்து பார்த்தபோது சூரியன் தலை உச்சிக்கு வந்துடுச்சு.
இன்னைக்கு நமக்கு என்ன ஆச்சு? கண்ணே திறக்க முடியல. சீக்கிரமாக அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு கிளம்பிடலாம். இல்லைனா இன்றைக்கும் ரொம்ப லேட் ஆகிடும்.
நந்து எதுவுமே சாப்பிடாம அரசு அலுவலகத்துக்கு அங்கேருந்து புறப்பட்டாரு. நாள் முழுக்க அவர் பசியோட நடந்து போய் சாயந்தரம் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த அரசு அலுவலகத்துக்கு போனாரு. அங்க போய் பார்த்தாரு. ஒரு லேடி அந்த அலுவலகத்துல இருந்து வெளியே வந்துகிட்டு இருந்தாங்க.
வணக்கம், நீங்கள் இந்த ஆஃபீஸில் தான் வேலை பார்க்குறீங்களா?
ஆமா, ஏன்?
நான் நந்து, ராஜ்பூர் கிராமத்துலேருந்து.
நந்து இன்னும் ஏதோ சொல்றதுக்கு முன்னாடி அப்போ அந்த லேடி அவர் பேசுறத தடுத்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. உங்களோட எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, நாளைக்கு ஆஃபீஸ்க்கு வந்து சொல்லுங்க. இப்போ நான் வீட்டுக்கு போறேன்.
நீங்கள் வீட்டுக்கு போகிறீங்களா? ஆனால் இன்னமும் ஆஃபீஸ் டைம் இருக்கே.
ஏன் வீட்டுக்கு போகக்கூடாது? என்ன போக வேண்டாம்னு சொல்றதுக்கு நீ யாரு?
இல்லை, நான் ஒன்றும் உங்களை தடுக்கலை. நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நீங்கள் என்னோடய பிரச்சனையை மட்டும் கேளுங்களேன். அப்புறம் உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு என் பிரச்சனையை தீர்த்து வைக்க முயற்சி பண்ணுங்கள்.
இப்போதைக்கு நான் வீட்டுக்கு போறேன், போயிட்டு நாளைக்கு வா. நான் நாளைக்கு உன்னோட பிரச்சனை என்னங்கிறத கேட்குறேன்.
இங்கே பாருங்கள் மேடம், நான் நேற்றும் வந்திருந்தேன். நான் வந்தப்போ ஆஃபீஸில் யாருமே இல்லை. அதனால தான் இன்றைக்கி சீக்கிரமாக வந்தேன். இன்றைக்கும் நீங்கள் சீக்கிரமாக வீட்டுக்கு போகிறீங்க. நீங்கள் குறைஞ்சது என்னோடய பிரச்சனையாவது கேளுங்களேன்.
நான் இப்ப எதுவும் கேட்க தயாரா இல்லை. எது சொல்றதா இருந்தாலும் நாளைக்கு வந்து சொல்லு. இப்படி சொல்லிட்டு அந்த லேடி அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. நந்து பின்னாடி இருந்து அவங்களுக்கு குரலும் கொடுத்தாரு. ஆனா அந்த லேடி அவர் கொடுத்த குரலை கேட்காமலேயே தன்னோட வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்புறம் நந்து தன்னோட சோகமான முகத்தோட அந்த அலுவலகத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அப்பதான் அங்க இருந்த வாட்ச்மேன் வெளியே வந்தாரு. அப்புறம் அலுவலகத்துக்கு பூட்டு போட்டாரு.
நீ நாளைக்கு வாப்பா. இதே மாதிரி இங்கே காத்துக்கிட்டு இருக்கிறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை.
நீங்கள் நேற்றும் இதே தானே நான் சொன்னீங்க. அதனால தானே நான் இன்றைக்கி சீக்கிரமாக வந்தேன். ஆனால் உங்களோட இந்த மேடம் இன்றைக்கி டைமை விட ரொம்ப சீக்கிரமாக போகிறாங்க.
அட, இந்த விஷயத்தில் நம்மளால் என்ன பண்ண முடியும்? அவங்க ஆஃபீஸருங்க, அவங்க இஷ்டத்துக்கு நேரத்துக்கு கிளம்புறாங்க. அவங்கள நம்மளால் எப்படி தடுக்க முடியும்?
அப்படின்னா நான் இங்கேயே தான் காத்துக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கு. இல்லைன்னா யாருக்கு தெரியும், நாளைக்கு நான் வரும்போது அப்போவும் உங்கள் மேடம் திரும்ப வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா?
அது உன்னோட இஷ்டம்ப்பா. ஆனால் ராத்திரியில் இந்த இடத்துல ரொம்பவே குளிராக இருக்கும்.
நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. என் கிராமத்தோட நல்லதுக்காக எதையும் நான் தாங்கிக்குவேன்.
அந்த வாட்ச்மேன் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. அப்புறம் நந்து அந்த அலுவலகத்துக்கு வாசல்லையே மறுநாள் காலையில வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்தாரு. அவர் ராத்திரி முழுக்க குளிர்ல அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தாரு. அப்புறம் காலையில விடிஞ்சதும் மேடம் வரவுக்காக காத்துக்கிட்டு இருந்தாரு. பாதி நாள் கடந்து போனதுக்கு அப்புறமா மேடம் அவங்களோட ஆபீஸ்க்கு வந்தாங்க. நந்து அவங்க கிட்ட போனாரு. அப்புறம் அவரோட பிரச்சனைகள் என்னன்றத சொன்னாரு.
மேடம், எங்களோட கிராமத்தில் கவர்மெண்ட் மூலமாக எந்த ஒரு டெவலப்மெண்ட்டுமே வரல. அதனால நான் என்ன யோசிக்கிறேன்னா, கவர்மெண்ட் எங்கள் கிராமத்துக்கு ஏதாவது பண்ணால் நல்லாயிருக்கும். அப்போ தான் கிராமத்தில் இருக்கிறவங்க எதிர்காலம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
உங்க கிராமத்துல விவசாயம் நடக்குது தானே?
ஆ ஆமாம், நாங்கள் எல்லோரும் விவசாயம் பண்ணுறோம். அதுவும் எங்களோட உழைப்பால்.
அதான் விவசாயம் நடக்குதுல்ல, இதை தவிர உங்களுக்கு வேற என்ன வேணும்? வயல்ல பயிரை நடுங்க, அதை வெட்டுங்க. இப்போதைக்கு உங்க கிராமத்துக்கு எங்ககிட்ட எந்த திட்டமும் கிடையாது. நந்து அவங்க கிட்ட எவ்வளவோ ரிக்வஸ்ட் பண்ணாரு. ஆனா அவங்க அவரோட பேச்சுக்கு எந்த ஒரு பதிலும் சொல்லல. அப்புறம் நந்து மனசுல ரொம்ப வெறுப்போட அங்கிருந்து வெறும் கையோட தன்னோட கிராமத்துக்கு திரும்பி வர வேண்டியதாயிடுச்சு. அந்த இடத்துல நம்கு அவரை பார்த்துட்டு போன இடத்துல என்ன விஷயம் நடந்திருக்கும்னு அவர் புரிஞ்சுக்கிட்டாரு.
உன்னோட இந்த சோகமான முகத்தை பார்த்தாலே எல்லாம் புரியுது. ஆனால் நீ எதுக்கும் கவலைப்படாத. நம்ம எல்லாரும் சேர்ந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு வழி ஏற்பாடு பண்ணலாம்.
இப்ப கிராமத்து ஜனங்க எல்லாரும் ஒரு பஞ்சாயத்து ஏற்பாடு பண்ணாங்க. அப்புறம் அங்க என்ன முடிவு பண்ணாங்கன்னா, இப்ப இந்த கிராமத்தை சுற்றுலாத்துறையா இதை மாத்தணும்னு சொன்னாங்க. அதனால கிராமத்து ஜனங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து கிராமத்துல விதவிதமான பூஞ்செடிங்களை நட்டாங்க.
இப்போ பாரு, ஜனங்க நம்ம கிராமத்துக்கு சுற்றி பார்க்கறதுக்கு வருவாங்க. நாலு பக்கமும் மலைகளும் காடுகளும் இருக்கு. அதோட சேர்த்து பூக்களை நட்டு நம்ம கிராமத்தை ரொம்ப அழகாக்கிட்டோம். இது கண்டிப்பாக உதவி செய்யும்.
கொஞ்ச நாள்ல சில இங்கிலீஷ்காரங்கெல்லாம் அங்க சுத்தி பார்க்க வந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கு அந்த கிராமம் ரொம்ப பிடிச்சு போச்சு. சாயந்தரம் சுத்தி பார்த்ததுக்கு அப்புறம் அவங்க கிராமத்து கடையில டீயும் ஸ்நாக்ஸும் கேட்டாங்க. அம்மாடி, நாங்க தினமும் டீ என்னமோ குடிக்கிறோம் தான், ஆனா இந்த ஸ்நாக்கு சொல்றீங்களா, அதெல்லாம் நாங்க குடிச்சதே இல்லை. ஐயோ ஆண்டி, இந்த ஸ்நாக்ஸுங்கிறது குடிக்கிறதுக்கு இல்லை, சாப்பிட்றது. அதை டீயோட சேர்த்து சாப்பிடுவாங்க. ஆமாம்மா, சாப்பிடுவாங்க தான், ஆனா உங்க நாட்டில். ஆனா இங்க நாங்க வெறும் டீயை மட்டும்தாம்மா குடிப்போம். இல்லை ஆண்டி, இந்த ஸ்நாக்ஸுங்கிறது எங்க நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவிலையும் சாப்பிட்றாங்க. எனக்கு அதெல்லாம் தெரியாதும்மா. இன்னைக்கு நான் முதல் தடவையா உன்னோட வாயில இருந்து இதை கேட்குறேன். ஆண்டி, எங்களுக்கு டீயோட சேர்த்து ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது பழக்கம். ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லாமல் நாங்கள் டீ குடிக்கிறதே கிடையாது. நீ சொல்றன்னா அது உண்மையாதாம்மா இருக்கும். ஆனா கண்ணா, என்கிட்ட நீ கேட்கறது கிடையாது. அப்ப சரிங்க ஆண்டி, நீங்க ரொம்ப ஆசையா டீ போட்டிருக்கீங்க, அதனால இந்த முறை நாங்க ஸ்நாக்ஸ் இல்லாமலேயே இந்த டீயை குடிக்கிறோம். ஆனா அடுத்த தடவை வரும்போது எங்களுக்கு டீயோட ஸ்நாக்ஸும் கொடுக்கணும். இல்லைன்னா யாருமே உங்க டீயை குடிக்க மாட்டாங்க. சரிடா அம்மா, நான் யாரையாவது நகரத்துக்கு அனுப்பி வச்சு இந்த நீ கேட்கறத வாங்கி வைக்கிறேன். ஆங்கிலேயர்கள்லாம் ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லாம டீ குடிச்சாங்க. கொஞ்சம் டீயை குடிச்சதுக்கு அப்புறம் ஸ்நாக்ஸே இல்லாத டீ அவங்களுக்கு பிடிக்கவே இல்லை. அதனால அவங்க எல்லாரும் அந்த டீயை கொட்டிட்டாங்க. இதை பார்த்துட்டு வயசான அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அந்த டூரிஸ்ட் அந்த அம்மாவுக்கு அவங்க கொடுத்த டீக்கு பணத்தை கொடுத்தாங்க. அப்புறம் அங்க இருந்து அவங்க போயிட்டாங்க. அப்பதான் அம்மா நம்கூக்கு ஒரு குரல் கொடுத்தாங்க. நம்கு, எப்பா கண்ணா, நம்கு, கொஞ்சம் சீக்கிரமா வாயேன்பா. அந்த வயசான அம்மா கூப்பிட்டதும் நம்கு அந்த இடத்துக்கு வந்தாரு.
ஆ அம்மா சொல்லுங்க, உங்களோட டீ கடைலாம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
கடை என்னமோ நல்லாதான்ப்பா நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த ஆங்கிலேயக்காரங்கெல்லாம் என்ன கேக்குறாங்கன்னா, அவங்களுக்கு டீயோட சேர்த்து ஏதோ ஸ்நாக்ஸ் வேணுமா சாப்பிட்றதுக்கு, இல்லைன்னா அவங்க டீயும் குடிக்க மாட்டாங்களாம். இப்ப நீ ஏன் சொல்லுப்பா, அவங்க கேட்கறத நான் எங்கேருந்துப்பா வாங்கிட்டு வருவேன்?
அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் மார்க்கெட்டில் தானே கிடைக்கும். அதுவும் அதெல்லாம் விலை அதிகமானது.
சரிப்பா கண்ணா, இந்தாப்பா, நான் கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சிருக்கேன். நீ மார்க்கெட்டுக்கு போய் அவங்க கேட்கறத வாங்கிட்டு வா. நமக்கும் அம்மா கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டான். அப்புறம் மார்க்கெட்டை நோக்கி போக ஆரம்பிச்சான். நாள் முழுக்க நடந்து போனதுக்கு அப்புறமா நமக்கும் சாயந்தரத்துக்குள்ள மார்க்கெட்டுக்கு போய் சேர்ந்தான். அப்புறம் அவன் திரும்பி வர்றதுக்குள்ள ராத்திரி ஆயிடுச்சு. அவன் மார்க்கெட்ல இருந்து பாதி ராத்திரியில அந்த ஸ்நாக்ஸை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தான்.
ராத்திரி ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அம்மா தூங்கிட்டு இருப்பாங்க. நாளைக்கு காலையில் போய் இந்த ஸ்நாக்ஸை அம்மா கிட்ட கொடுத்துட்டு வரலாம்.
நம்கு தூங்கிட்டான். அப்புறம் காலையில விடிஞ்சதும் அம்மா கிட்ட போய் அந்த ஸ்நாக்ஸை அம்மா கிட்ட கொடுத்தான்.
இந்தாங்க அம்மா, நீங்கள் கேட்ட ஸ்நாக்ஸு.
அம்மா அந்த ஸ்நாக்ஸ் பாக்கெட்டை தன்னோட கையில வாங்கிக்கிட்டாங்க. ஆமா, இது என்னதுப்பா? இது கொஞ்சமா தான் இருக்கு. எனக்காக வாங்கிக்கிட்டு வந்ததை நீயும் உன் வீட்டில் இருக்கிறவங்களும் ராத்திரி சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா?
இல்லையம்மா, நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? நான் எதுக்காக உங்களோட ஸ்நாக்ஸை சாப்பிட போகிறேன்? நீங்கள் காசு கொடுத்தீங்களா? நான் அந்த மொத்த காசுக்கும் இதை வாங்கிட்டு வந்தேன்.
அப்போ அவ்வளோ பணத்துக்கு இந்த ஸ்நாக்ஸ் தானா கிடைக்கும்?
ஆமாம்மா, இந்த ஸ்நாக்ஸோட விலை ரொம்பவே அதிகம். நீங்கள் ஒரு வாரத்தில் டீ விற்று எவ்வளோ சம்பாதிக்கிறீங்களோ அந்த மொத்த காசையும் வச்சு ஸ்நாக்ஸ் வாங்கினா அதை ஒரு வேளைக்கு 2 பேருக்கு மட்டும்தான் நம்மளால் கொடுக்க முடியும்.
அப்படின்னா என்னோட டீ கடையை நான் மூடணும் போல இருக்கே.
இல்லைம்மா, நான் உங்களுக்கு ஒரு வழி சொல்கிறேன். ஏன்னா இந்த பிரச்சனை நம்ம கிராமத்தில் டீ கடை வச்சிருக்கிற எல்லாருக்குமே இருக்கே.
கிராமத்துல மறுபடியும் ஒரு பஞ்சாயத்து கூடினாங்க. அப்புறம் ஜனங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு நிர்ணயம் பண்ணாங்க. அதாவது எப்படி மற்ற பொருட்களுக்காக விவசாயம் பண்றோமோ அதே மாதிரி கிராமத்துல இந்த ஸ்நாக்ஸ்க்காகவும் விவசாயம் பண்ணோன்னு. ஆமா, இது சரியான யோசனை. இன்னையில இருந்து நாம இந்த ஸ்நாக்ஸ் விவசாயமும் பண்ணுவோம். இந்த தடவை அவங்க அவங்க சேர்த்து வச்ச பணத்தை எடுத்துட்டு போய் மார்க்கெட்ல இருந்து ஸ்நாக்ஸை வாங்கிக்கிட்டு வந்தாங்க. அப்புறம் அதை அவங்க அவங்க வயல்ல புதைச்சாங்க. ஆனா அவங்க நிலத்துல ஸ்நாக்ஸ் வளரவே இல்லை. இதை பார்த்துட்டு எல்லாருக்குமே ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. நீங்க எல்லாம் ஏன்பா இப்படி கஷ்டப்படுறீங்க? மறந்துட்டீங்களா? இந்த கிராமத்துல எதுவுமே இல்லாத போது நாம நம்ம கையாலேயே தோண்டி இங்க இந்த வயலை உருவாக்கினோம். அப்புறம் ஒவ்வொரு விவசாயத்தையும் உருவாக்குறதுல நமக்கு பல மாசங்களாச்சு.
இல்லைம்மா, நாங்கள் எதையுமே மறக்கலை. ஆனால் நம்ம வயலில் ஸ்நாக்ஸே வளர மாட்டேங்குதே, அதுக்கு நம்மளால் என்ன பண்ண முடியும்?
சரிப்பா, நான் இந்த பிரச்சனைக்கான தீர்வுக்காக குருஜியை பார்க்கறதுக்கு போறேன். எனக்கு ஒரு குருஜியை தெரியும். அவரு நிச்சயமா நமக்கு ஏதாவது உதவி செய்வாரு. அம்மா அங்கிருந்து நேரா குருஜியை பார்க்க போனாங்க. அவரு அந்த மலைக்கு மேல ஒரு குகையில தவம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அம்மா அவங்களோட பிரச்சனைய அவர்கிட்ட சொன்னாங்க. அதுக்கு குருஜி அவங்களுக்கு ஒரு யோசனைய சொன்னாரு. அப்புறம் அம்மா அந்த யோசனையை எடுத்துக்கிட்டு கிராமத்துக்கு வந்தாங்க. குருஜி கலசத்தை பத்தி சொன்னாரு. அது கிராமத்தை விட்டு கொஞ்சம் தூரத்துல இருக்கிற காட்டுல ஒரு பெரிய அருவிக்கு கீழே வைக்கப்பட்டிருக்காம். அந்த அருவிக்கிட்ட இருக்கிற அந்த கலசத்தை நாம கொண்டு வந்துட்டோம்னா அவங்க சொல்ற அந்த ஸ்நாக்ஸ் விவசாயம் பண்ண முடியும்.
ஆனால் அம்மா, அந்த கலசத்துக்கும் நம்ம ஸ்நாக்ஸ் விவசாயத்துக்கும் என்ன சம்மந்தம்?
அந்த கலசத்துல அரபு கடலோட உப்பு தண்ணி நிறைஞ்சிருக்காம். அப்படி நாம அந்த தண்ணீரை நம்ம வயல்ல தெளிச்சோம்னா அது மூலமா நம்ம வயல்ல ஸ்நாக்ஸுங்க வளருமா.
சரிங்கம்மா, அப்படின்னா நம்ம இன்னைக்கு அந்த கலசத்தை எடுக்கிறதுக்காக போகலாம். நாங்கள் போகும்போது நீங்களும் என் கூட வாங்க.
கிராமத்தை சேர்ந்தவங்க எல்லாரும் அந்த வயசான அம்மா கூட காட்டை நோக்கி போனாங்க. கொஞ்ச நேரம் நடந்து போனதுக்கு அப்புறமா அவங்க ஒரு பெரிய அருவிக்கிட்ட போய் சேர்ந்தாங்க. இது அதே அருவிதான்ப்பா கண்ணா. இத பத்தி தான் குருஜி என்கிட்ட சொன்னாரு. அங்க பாரு, அங்க கீழே ஒரு கலசம் தெரியுது பாருங்க. நம்கு அந்த கலசத்தை எடுக்கிறதுக்காக போனான். ஆனா அந்த அருவியோட வேகத்துல அவன் அடிச்சுக்கிட்டு போயிட்டான். இத பார்த்துட்டு கிராமத்து ஜனங்க எல்லாம் கவலை ஆயிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நாம முதல்ல இந்த அருவியோட திசைய மாத்தணும்.
ஆனால் இது ரொம்பவே கஷ்டமான வேலையாச்சே அம்மா.
நமக்கும் ரொம்ப சுலபமான வேலையெல்லாம் பார்த்து பழக்கம் இல்லையாப்பா. அது மட்டும் இல்லாம அந்த கலசம் நம்ம கையில கிடைச்சதும் நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப நல்லபடியா மாறப்போகுதுப்பா. சரி வாங்க. அம்மா நம்ம கூட சேர்ந்து கிராமத்து ஜனங்க எல்லாம் அருவிக்கு மேல மலைக்கு மேல ஏறி கோடாரி மண்வெட்டிய வச்சு தோண்ட ஆரம்பிச்சாங்க. அப்புறம் அங்க தோண்டி அந்த அருவியோட திசைய மாத்தி விட்டாங்க. அதுக்கப்புறம் நமக்கு போனா அப்புறம் அந்த கலசத்தை எடுத்துக்கிட்டு வந்தான்.
இந்தாங்க அம்மா, நீங்கள் சொன்ன கலசம்.
இது எனக்கு மட்டும் சேர வேண்டிய கலசம் இல்லப்பா. இதுல இருக்கிற மாய அந்த உப்பு தண்ணீர் எல்லா கிராமத்து ஜனங்களுக்கும் சரிவாரியா கொடுக்கணும். அப்பதான் எல்லாரும் அவங்க வயல்ல இத தெளிப்பாங்கப்பா. எல்லாரும் அந்த கலசத்துல இருந்த மாய உப்பு தண்ணீரை அவங்கவுங்க வயல்ல தெளிச்சு விட்டாங்க. அதனால அவங்க வயல்ல ஸ்நாக்ஸ் வளர ஆரம்பிச்சது. அது சாப்பிட ரொம்ப சுவையாவும் ரொம்ப அற்புதமாவும் இருந்தது. அங்க சுத்தி பார்க்க வர இங்கிலீஷ்காரங்க எல்லாரும் அவங்களுக்கு அந்த டீயோட ஸ்நாக்ஸும் கொடுக்கப்படுது. அதனால அவங்க கிராமத்து ஜனங்களுக்கு நல்ல பணத்தை கொடுத்தாங்க. அப்புறம் மெல்ல மெல்ல அந்த கிராமத்துல டூரிஸ்டுங்க அதிகமா வர ஆரம்பிச்சாங்க.
Koo Koo TV.